சரி வேலை அக்கா பையனாச்சே, அப்படியே சரி என் பொண்ணையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம், சரி நான் வீட்டிலேயே தங்க வச்சிருந்தேன். இவன் பொண்ணை விட்டுட்டான், என் மனைவியை.
சின்ன பொண்ணு வேணாமா, பெரிய பொண்ணு வேணாமாமா, அத்தை மட்டும் போதும் மாமா.
இடையில ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி அம்முன்னு ஒரு பொண்ணு நான் ஆசைப்பட்டேன். ஆசைப்பட்டு கேட்கறதுக்கு பயந்தேன். எப்படி அந்த பொண்ணு எப்படி நம்ம கேட்கலாம்.
பார்த்த உடனே எனக்கு ரொம்ப வருஷமா எனக்கு ஆசை இருந்தது.
உட்காந்து போகும்போது காரில் போகும்போது பார்த்துட்டேன். பார்த்து அவனை கூட கண்டித்தேன், இதான ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டு,
உக்கால ஒளி உனக்கு உனக்கு இது கடைசி எச்சரிக்கை.
இனிமேட்டு நீ வந்து என் மனைவி கூட பேச்சுவார்த்தை வச்சுக்காத, எது வேணாலும் என்ன கூப்பிடு, நான் வரேன். எனக்கு ஏற்கனவே ஒரு மேரேஜ் ஆயிருந்து ஆகிட்டு ஒரு அஞ்சு வருஷமாக என் ஒய்ஃப் எங்கே போனாங்க எது போனாங்க இது வரைக்கும் தெரியாது.
சரி.
பணத்துக்காக என்ன மறந்து அவங்கூட போனியே, என் தங்கமான மனசை விட்டு அவங்கூட போனியே.
இடையில ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி அம்முன்னு ஒரு பொண்ணு நான் ஆசைப்பட்டேன். ஆசைப்பட்டு கேட்கறதுக்கு பயந்தேன், எப்படி அந்த பொண்ணு எப்படி நம்ம கேட்கலாம்.
பார்த்த உடனே எனக்கு ரொம்ப ரொம்ப வருஷமா எனக்கு ஆசை இருந்தது.
சரின்னு சொல்லிட்டு சரி அப்புறம் இந்த பொண்ணு மேலே
அந்த பொண்ணு ஏன் போச்சு? உங்க மனைவி, முதல் மனைவி.
அது
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
விருதுநகரில் அக்கா பையன் இருக்கான். அக்கா பையன் வந்து வேலை இல்லாமல் இருந்தான் சொல்லி நான் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து வேலை தங்க வச்சு வேலை செய்ய அவன் என்ன செஞ்சான்,
ஐயோ டேய், அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
சரி வேலை அக்கா பையனாச்சே, அப்படியே சரி என் பொண்ணையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம், சரி நான் வீட்டிலேயே தங்க வச்சிருந்தேன். இவன் பொண்ணை விட்டுட்டான், என் மனைவியை.
சின்ன பொண்ணு வேணாமா, பெரிய பொண்ணு வேணாமாமா, அத்தை மட்டும் போதும் மாமா.
சரி நான் அதை விட்டுட்டேன். அப்போ இவங்க வந்தாங்க. அவங்ககிட்ட எனக்கு அந்த மாதிரி பொண்ணு தான் பண்ண அவங்களாம் மனசில் நினச்சிருந்தேன். ஆனால் அவங்ககிட்டயே நான் சொன்னேன்,
ஒரு பொய்யாவது சொல் கண்ணே கண்ணே, உன் காதலன் நான் தான் என்று என்று.
இந்த மாதிரி ஒரு நல்ல பொண்ணு தான் பாரு.
அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
அவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி வீட்டுக்காரர் இறந்துட்டார்.
சரி, பொண்ணு பார பார்க்க சொன்னீங்கல்ல அவங்கள்ட்ட, அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க?
நான் சொன்னேன்,
உனக்கு பொண்டாட்டியா வர்றவ ஒண்ணு டைவர்ஸ் ஆனவளா இருக்கணும், இல்ல புருஷன் மிக்சர் பார்ட்டியா இருக்கணும். சுருக்கமா சொல்லணும்னா உனக்கு செகண்ட் ஹேண்டு தான் அமையும்.
ஒரு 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 வாரம் கழிச்சு ரெண்டு வாரம் கழிச்சு நான் ஃபோன் பண்ணுவேன், என்னம்மா பார்த்தியாம்மா. அப்புறம் யாரை மாதிரி வேணும், உங்களை மாதிரியே வேணும், உங்களை மாதிரி அழகாக வேணும்னு சொல்லி நான் கேட்டேன். நான் அவங்கள தான் மனசில் வச்சுருந்தேன், அதனால் அந்த மாதிரி வார்த்தை கேட்டேன்.
ஓலா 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 ஓலம்மா.
அதுக்கப்புறம் சரி நான் கல்யாணம் பண்ணலாம் வச்சாங்க. கேம்ப் ரோட்டில் தான் ஒரு கோயிலில் வச்சு ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. நல்லா சந்தோஷமாக இருந்தோம்.
கடைசியில தான் வந்து சேர்ந்தாரு.
பார்த்தான்றவன் கல்யாணத்துக்கு முன்னாடி ஏதோ இவங்களுக்குள்ள ஏதோ பேச்சுவார்த்தைகள் இருந்துக்குது. அந்த பார்த்தான்றவன் பேச்சுவார்த்தை இது எனக்கு தெரியாது.
அட அறிவிட்டேன உங்களுக்கு உனக்கு ஒண்ணுமே தெரியலையா உனக்கு?
துரோகம் மட்டும்.
அவன் வந்து ஏமாற்றி என் ப என் மனைவியை ஏமாற்றி அவனுக்கு ஆசைக்கு இணங்க இணங்க வச்சுட்டான். என் மனைவி எல்லா உண்மையும் என்கிட்ட ம ஒளிவு முறை இல்லாமல் எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிடுச்சு. இந்த மாதிரி இருந்தாங்க, இந்த மாதிரி பிரிச்சுங்க, சரி நடந்தெல்லாம் நடந்து போட்டு இனி நம்ம புதிய வாழ்க்கை தொடங்கும்.
இருக்கட்டுமே, இருக்கட்டும், என்னங்க இருந்துட்டு போதுங்க, என்ன இருக்கட்டும், இருந்துட்டு போகுது.
என்ன ஜென்மம்
மனைவி உட்காந்து போகும்போது காரில் போகும்போது பார்த்துட்டேன். பார்த்தா அவனுக்கு கண்டிச்சேன், இதான ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டு.
உக்கால ஒளி உனக்கு உனக்கு இது கடைசி எச்சரிக்கை.
இனிமேட்டு நீ வந்து என் மனைவி கூட பேச்சுவார்த்தை வச்சுக்காத, எது வேணாலும் என்ன கூப்பிடு, நான் வரேன்.
உங்க பேருங்க?
Partha Sarathi.
We introduce ourselves. I am his friend Partha from Mylapore. எங்க ஃபேமிலி எல்லாரும் விஐபி தான். கோவில் மனோட வெயிட் பண்ண மாட்டோம், ஸ்ட்ரைட்டா சாமி பார்த்துட்டு வந்துருவோம்.
அவங்க வீட்டு பக்கத்தில் மரம் இருக்கும். மரத்தை பார்த்தா ஒரு ஃப்ளாட்டு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு ரெண்டு மூணு மாதம் பார்த்துட்டு தான் இருந்தேன் நான், இல்லைன்னீங்க. சரி பேசலாமே பழகிட்டு இருக்காங்க. சரி அவங்க வந்து எனக்கு என்னோட எதிர்க்க வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுவாங்க. நான் வண்டி இங்கிட்டு இருப்பேன், அங்கே இருப்பாங்க. அவங்க வந்துட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுவாங்க. கொஞ்ச நாள் பேசிட்டு இருந்தேன், பழகினேன். அப்புறம் இடையில வந்து தப்பு நடந்துச்சு மேடம். அதுக்கப்புறம் வந்து இவங்க வந்து சரி அப்படியே பேசிட்டு அப்படியே கொஞ்ச நாள் நான் அப்படியே என்ன பண்ணேன், இடையில வந்து இவங்க காசு கேட்டாங்க மேடம்.
நாபி கமலத்துல நல்லா எடுத்துட்டு வந்து கார்.
மேடம் நாளைக்கு கல்யாணம் மேடம், உங்களுக்கு நாளைக்கு கல்யாணம் வச்சுக்கிட்டு என் கூட வந்து நைட்டுக்கு வந்து படுத்துட்டு போயிருந்தாங்க மேடம். அவங்க அப்புறமா சொல்றாங்க, நான் அதெல்லாம் உங்க கூட படுக்க முடியுமா படுக்க முடியாது எனக்கு தெரியாது, நீங்க வாங்க அப்படின்னாங்க மேடம்.
ஏழை இப்ப கிறுக்கு பிடிச்சி அழுவீங்க உங்களுக்கு இல்லை காம வெறி பிசாசுகளா?
நீங்க சொன்னீங்க இவர் தான் உங்க மனைவியை மிரட்டுறாங்கன்னு. ஆனா அவர் சொல்றது வந்து உங்க மனைவி தான் இவரை மிரட்டுறேன்.
இல்லை, அவங்க மிரட்ட மாட்டாங்க.
இவருக்கு எனக்கு வந்து காலமுறை சண்டையாச்சு. அன்னைக்கு வந்து அவங்க வந்து என்கிட்ட காசு ஆயிரம் ரூபாய் கேட்டாங்களா இல்லைன்னு கேட்க சொல்லுங்க. ஆயிரம் ரூபாய் கேட்டாங்க.
எனக்கு தெரியாது madam.
Bro, I don't care.
இப்போ உங்க மனைவி இப்போ அவரை பார்த்துட்டு தான் இருக்கு.
ராத்திரி பூரா நம்ம கூட தானே இருந்தான்.
சரி, இப்போ ஒரு விஷயம் சொல்லுங்க, உண்மையை சொல்லணும். ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் சொல்லிட்டாங்க, உங்க மனைவி உங்களை இங்க வரும்போது என்ன சொல்லி கூட்டிட்டு வந்தாங்க?
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி, மாட்டிக்கினா.
இதை பாருங்க, இங்க வரத்துக்கு முன்னாடியே இங்க வந்து என்ன சொல்லணும், எப்படி பேசணும்னு மனைவி வந்து கணவர்கிட்ட சொல்லியிருக்காரு.
எதுக்கு இதெல்லாம்? முதல்ல நீ என் முன்னாடி வந்து இப்படி கேட்கறதே தப்பு.
ஆனா மிரட்டுறாங்க சொல்றாரு. இப்ப அந்த அம்மாக்கு யாரோட வாழறதுக்கு விருப்பம், என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்கள்ட்ட பேசினாதான் தெரியும்.